உலகெங்கும் வாழும் முருக சொந்தங்களுக்கு வணக்கம், நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து ஒரு வேண்டுகோள் காணொளி தான். இதுக்கு முன்னாடி ஒரு காணொளி பார்த்துருப்பீங்க. மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான பாடல்களை கொடுத்த பாடலாசிரியர் ஐயா பூவை செங்குட்டுவன் அவர்களை உதவி பண்ண போயிருந்தோம். உதவி பண்ணிட்டதுக்கப்புறம் இந்த காணொளி பதிவு செய்கிறேன். உண்மையிலே அவர் எழுதின பாட்டெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க வீட்டில் போட்டு காமிச்சாங்க. அதில் முன்னாள் முதல்வர்களாக ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட பல ஆண்டுகாலமாகவே தமிழக அரசு சார்ந்த பாடலாசிரியர்களுக்கு வந்து வீடு ஒதுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு வாட்டி கிடைங்க கிடைங்கன்னு சொல்லி நான் ரொம்ப நம்பி ஏமாந்ததாக வந்து அவங்க குடும்பத்தில் சொன்னாங்க. ஸோ இது வந்து தமிழக அரசு கவனத்துக்கும் இந்த காணொலி நான் கொண்டு போய் சேர்க்குறேன். இந்த காணொலி பார்க்குறவங்களும் கொண்டு போய் சேருங்க. பூவை செங்குட்டுவன் ஐயா நாம் இந்த காலத்துலேயும் இந்த தலைமுறைக்கும் எடுத்துக்காட்டாக சொல்கிற எத்தனையோ அற்புதமான பாடல்களை கொடுத்துருக்காரு. குறிப்பாக சொல்ல போனால் தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அந்த ஒரு பாடலாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் எழுதி எழுதி பாடி வந்தேன் அந்த பாடலாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் பாடல், இன்னும் எக்கச்சக்க பாடல். அதில் ரொம்ப பிடிச்ச பாடல் திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும். முன்னாள் முதல்வர்கள் இருவர்களுக்கு வந்து அவர் பாடல் எழுதியிருக்காரு. ஆனால் அப்பேற்பட்டவர் இன்றைக்கி ஒரு வறுமையான சூழ்நிலை இருக்கார். கடந்த ஒரு மாதமாக படுத்த படுக்கையாக இருக்கார். அவரோட மருத்துவ செலவுக்கோ இல்லை யாரும் உதவி பண்ணாத ஒரு சூழ்நிலை, அவர்களுக்கு தகுந்த வீடு இல்லை. ஸோ தமிழக அரசு சார்பாக இவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ண நான் தாழ்மையோட வேண்டுகோள் வைக்கிறேன். அவங்கள பார்த்துட்டு வந்து அந்த காணொலி பதிவு பண்ணுறோம். இந்த காணொலி எனக்கு முக்கியமாக இந்த உதவியை செய்ய வேண்டிய அளவுக்கு காரணமானவர் இவர் ஐயா தான். நீங்கள் சொல்லுங்கள். இவர் வந்து முன்னாள் முதல்வர்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் எம்ஜிஆரை பற்றி மிகப்பெரிய டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்காரு. இவர் கோவமாக ஒரு வார்த்தை சொன்னார், முருகனை பற்றி பேசுகிறவன் ஒருத்தன் கூட உதவி பண்ணியேன்ட்டு. அந்த ஒரு வார்த்தை தான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து சேர்த்துச்சு. எவ்வளோ வேலை இருந்தாலும் முதல்ல ஐயாவுக்கு வந்து உதவி பண்ணிடணும்ட்டு. ஐயா முருக திரும்ப சொல்கிறேன், முருக பக்தர்கள் என்றைக்குமே வந்து முருகர் கஷ்டப்பட விட மாட்டார். நீங்கள் பேசுங்க.
ரொம்ப நன்றிங்க. வணக்கம். நான் வந்து பாடகர் TM Soundararajan அவருடைய வாழ்க்கை வரலாறு டைரக்ட் பண்ணியிருக்கேன். புரட்சி தலைவருக்காக ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணி அது பாதியில் நின்றுருக்கு, பார்த்துருக்கோம். அப்போது ஓம் சரவண பவ சேனல் மூலமாக நான் பேசிட்டு இருக்க புரட்சி தலைவர்களை பற்றி பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னேன். இந்த மாதிரி நான் உங்கள் வீட்டு பிள்ளை அப்படிங்கிற ஒரு பாடல் எழுதின ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர், அற்புதமான பக்தி பாடல்கள்லாம் பாடல் எழுதின பூவை செங்குட்டுவன் அவர்கள் வரைக்கும் பல இடத்துல சொன்னேன். எவ்வளோ பேர்கிட்ட சொன்னேன். நான் புரட்சி தலைவர் கூட இருந்திருக்கேன். அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்டையும் நிறைய பேர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இருக்கார் ஐயாவுக்கு ஏதாவது பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொன்னால் யாருமே அதை கண்டுக்கல. நிறைய முருக பக்தர்கள் இருக்காங்க, அவங்ககிட்டையும் சொன்னேன், ஐயா அந்த மாதிரி இருக்கார், எல்டாம்ஸ் ரோட்டில் தான் இருக்கார், ஏதாவது அவருக்கு வந்து பாருங்க, அப்புறம் இந்த வர்றேங்க அப்படிம்பாங்க, நாளைக்கு காலைல பார்த்துடலாமா வாங்க அப்படிம்பாங்க, வரமாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அவருக்கு சொல்லி சொன்னதுலேயே என்னோடய பேட்டி, நான் எதுவுமே அவர்கிட்ட கேட்கல. என்னோடய பேட்டி பார்த்து உடனே நான் நேற்று திருவாலங்காட்டில் இருந்தேன். கோயிலில் இருந்தேன். அவர் அடிச்சார், எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். கோபி சார் கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க திருவாலங்காட்டில் இருக்கேன் அப்படின்னு. இப்போ ஐயா எங்கே இருக்காருன்னு கேட்டால், பூவை சங்கர் சார் சன்னுக்கிட்ட நான் பேசினேன். இப்போ நாங்கள் பெரம்பூர் வந்தோம், அப்போ அங்கே எல்டாம்ஸ் ரோட்டில் தனியாக இருந்தது கூட நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோம்னு சொன்னார். அப்போ சொன்னேன், உடனே நான் வந்து ஐயாவை பார்த்து முதல்ல என்னால் முடிஞ்ச ஒரு சிறு காணிக்கை நான் சொல்கிறேன்னு சொல்லி, எனக்கு தெரிஞ்சு இதுவரை நான் அவருக்கு சொல்லி யாருமே அந்த மாதிரி ஒரு இதை செய்யலை, ஐயா தான் செஞ்சுருக்கார். மேற்கொண்டு அவர் நிறைய பணிகள் செய்யணும், அவருக்கு நான் அவங்க ஃபேமிலியை வரையுமே நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற உறுதியோடு இருந்தேன். அப்போ நான் கோபமாக சொன்னேன், உங்கள் முருகன் என்னைய செஞ்சுட்டாரு, அந்த மாதிரி பெருசாக அதை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாரு, உங்கள் முருகன் என்ன பெரியதான்னு சொல்லி கேட்டேன். அதை கேட்டோன்னா சொன்னார், முருக பக்தர்கள் வந்து இதாகல இந்த மாதிரி செய்கிறேன்னு சொன்னது வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழக புரட்சித் தலைவர் அவர்கள் தான் அந்த பாடலுக்கு நடிச்சிருக்காங்க. புரட்சித் தலைவி அவர்கள் பாடின பக்தி பாடல் 2 பக்தி பாடல்
3 முன்னாள் முதல்வர்களுக்கும் பாட்டு எழுதியிருக்காரு.
3 முன்னாள் முதலுக்கே இருக்குது. அதே மாதிரி நம்ம கலைஞர் கருணாநிதி,
5 முன்னாள் முதல்வருக்கும், சாரி 5 முன்னாள் முதல்வர்கள் எழுதியிருக்காராம்.
அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு முத்தமிழறிஞர்களுக்கு ஒரு பாடல் எழுதுகிறார். கருணையும் நீதியும் ஒன்றாய் சேர்ந்தால் கருணாநிதி ஆகும் அப்படிங்கிற கட்சி பாடலை ஐயா தான் எழுதியிருக்காருங்க. யாரிடமும் எந்த ஒரு உதவியும் கேட்காத ஒரு அமைதியாக இருந்த ஒரு மனிதர். ஸோ அவரை பற்றி பல இட 4 வருஷமாக நான் கடுமையாக எத்தனையோ பேர்கிட்ட சொன்னேன்.
இன்னைக்கு வந்து ஒரு வீடு இல்லாமல்
அவன் வந்து இன்னைக்கு வந்து ஐயா வந்து இன்னைக்கு செஞ்சிருக்காருங்கிறத கோபி சாருக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லை, முருகனுக்கு நன்றி. அவருக்கு ஒரு வீடு இல்லாமல் இருக்கார். தமிழக அரசு சார்பாக நான் எனக்கு கூட ஞாபகம் இருக்குது, கிட்டத்தட்ட பல வருடமாக பாடகர்கள் புலவர்களுக்கு வந்து தமிழக அரசு வீடு ஒதுக்குனாங்க. அதில் இவர் மட்டும் எப்படியோ மிஸ் ஆகிட்டார். 5 முன்னாள் முதல்வர்களுக்கு பாடல் எழுதியிருக்காரு. ஸோ இந்த காணொலி பார்க்குற நண்பர்கள், தமிழக அரசுக்கு நெருக்கமானவர்கள், தமிழக முதல்வருக்கு இந்த அவர் கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்து அவருக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைச்சா பெரிய புண்ணியமாக இருக்கும். ஏன்னா அவர் கொடுத்த பாடல் வந்து அடுத்த 100 வருஷம் ஆனாலும் காலத்தால் அழியாத பாடல்கள். எல்லா புகழும் முருகனுக்கே நன்றி. அவரோட பையன் இருக்கார், அவர் தான் பார்த்துக்கிறாரு. இந்த காலத்தில் வந்து அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறது வந்து ஒரு பெரிய பாக்கியம்.
பேசுங்க அவர்.
ஒரு மாத காலமாக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் அவர் வீட்டில் கொண்டு வந்து பார்த்துருக்காரு. ஐயா நன்றிங்க. கண்டிப்பாக இந்த காணொலி பார்க்குறவங்க ஏதாவது உதவியை வந்து கிடைக்க வைப்பாங்க. நான் தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறேங்க. நன்றிங்க. எல்லா புகழும் முருகனுக்கே.
நன்றி, வணக்கம். நன்றி சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.